அத்தியாயம் இருபத்தி இரண்டு சாப்பிடு சாப்பிடு தங்கோ அவள் முன்னே சாரினை எடுத்து போட்டு அமர்ந்து கொண்டான் குரு என்ன ஆனாலும் சரி அவளை உண்ண வைக்க வேண்டும் என்ற நிலையிலிருந்தான் அவன் பிறந்தது முதல் அசைவ வாசனையை கூட நுகர்ந்து பார்த்திடாதவள் சந்திரா சைவ வகையை மட்டும் விரும்பி உண்ணுபவள் இதுவரை அசைவ உணவினை தொட்டது கூட கிடையாது அப்படி இருக்கும்போது அசைவ உணவினை உண்ண சொன்னால் பாவம் பேதை என்னதான் செய்வாள் ஏனோ அவளுக்கு குருவின் உருவமும் அவன் ஒற்றை பார்வையுமே உச்சி முதல் உள்ளங்கால் வரை ஆட்டம் காண வைக்கிறது இதுவரைக்கும் இந்த குரு யாரையும் இவ்ளோ பாசமா சாப்பிடுன்னு சொன்னதும் சாப்பிடுங்க செல்லும் என் அம்மா குட்டில சரி நான் ஊட்டி வர்றேன் என ஒரு லெக் பீஸ் ஒன்றை எடுத்து அவள் வாயில் திணித்தான் அடுத்த நொடி அந்த உணவை கீழே துப்பியவள் உதட்டில் ஆங்காங்கே ஒட்டியிருந்த மசாலாவினை சேலை தளவை கொண்டு துடைத்தபடி கீழே விழுந்து கிடந்த சிக்கனை பார்த்தவள் அப்படியே பயந்தபடி சுற்றி பார்த்தாள் அங்கு சுற்றி நின்று அனைவரும் சற்றுக் கலவரமாகவும் அதே சமயம் அவளை பாவமாகவும் பார்த்தனர் அனைவரின் பார்வை அர்த்தம் உணராதவள் மெல்ல அங்கு உஷ் என்று கோபமாய் மூச்சே வெளியிட்டபடி கண்கள் சிவக்க அமர்ந்திருந்தவனின் பக்கம் திரும்பினாள் நெற்றியில் வடிந்த வியர்வை நிலத்தில் பட்டு தெறிக்க உச்சக்கட்ட கோபத்தில் அமர்ந்திருந்தவனைக் கண்டு அவள் இந்த நொடி பயத்தில் அட்டாக் வந்து இருந்தாலும் ஆச்சரியம் இல்லை குருவின் கூர்வழிகள் அங்கும் இங்கும் என எங்கும் நகராமல் அவளையே உற்று பார்த்தது ஒருவேளை சோத்துக்கு ஒரு நாள் முழுக்க ராத்திரி பகல்னு உழைச்சா கூட அரை கஞ்சி கிடைக்கிறவனுக்கு தாண்டி தெரியும் இந்த சோரோட அருமை பிறந்ததுல இருந்து எந்த கஷ்டமும் படாம வளர்ந்த உங்களுக்கு ஒரு பருக்கையோட அருமை தெரியுமா டேய் என்று கத்தினன் அனே என முன்னே ஒருவன் வந்து பவியமாய் நின்றான் இனிவளுக்கு ஒருவேளை சோறு அதுவும் கால் வயிறு நிரம்புற மாதிரி அதே சமயம் உப்பும் காரமும் வயிறும் வாயும் எரியற மாதிரி போடுங்க அப்பதான் சாப்பாட்டோட அருமை தெரியும் அவளே வாய திறந்து நான் சைவமே சாப்பிடறன்னு கேக்குற வரைக்கும் அவளுக்கு ஒருவேளை சோறு அதுவும் உப்பு காரமும் அதிகமா உள்ள சோறு தான் குடுக்கணும் என அதே கர்ஜனை மாறாமல் சொன்னன் குரு பாவண்டா அந்த பொண்ணு தாங்க மாட்டா என காசி மனம் தாளாமல் சொன்னவன் பின் குருவின் அக்னி பார்வையில் அவன் வாய் தானாக மூடிக்கொண்டது இனி இந்த வீட்ல எந்த வேலைக்காரனும் வேலைக்காரியும் இருக்கக்கூடாது அம்புட்டு வேலையும் தான் செய்யணும் ஒரு நிமிஷம் கூட உட்கார கூடாது ஏதாவது வேலை சொல்லிட்டே இருங்க பாவம் சந்திரா நிமிரவே இல்லை இவ எதுக்கு என்ன கடத்தணும் நான் என்ன பாவம் செஞ்சேன் என்ன காணாம அங்க எல்லாரும் துடித்து போயிருக்க மாட்டாங்களா அம்மா என்ன செய்வாங்க அப்பா என்ன கிட்ட இருந்து எப்ப மீட்பாரு என்று அவள் மனம் ஏங்கியது இனிமே நீ இந்த வீட்டுக்கு வேலைக்காரி உனக்கு ஒரு நாளைக்கு பத்து ரூபாய் சம்பளம் ஒருவேளை உனக்கு இந்த சம்பளம் பத்தலனா எனக்கு கொஞ்சம் அப்படி இப்படி கம்பெனி கொடுத்தா அதுக்கேத்த மாதிரி போட்டுக் நக்கல் சிரிப்புடன் கலங்கிய விழிகளுடன் பட்டென்று அவனை நிமிர்ந்து பார்த்தவள் விழிகள் அவனை கேவலமாய் ஏறிட்டது அவசரமாய் கொண்டு அவள் உடலை மூடிக்கொண்டாள் கொண்டாள் பெரிய பத்தினி மாதிரி முறைக்கிற பெரிய போடி என்னை ஏளனமாய் சிரித்தான் பட் அந்த ஆஃபர் எப்பவுமே உனக்காக இருக்கும் எப்ப வேணும்னாலும் என்ன சந்தோஷப்படுத்திட்டு நீ வாங்கிக்கலாம் வீட்டை விட்டு வெளி உலகம் அறியாதவள் எந்த ஆணுடனும் நெருங்கி பழகிடாதவளுக்கு இத்தனை ஆண்களின் நடுவே இருப்பதே நெருப்பில் இருப்பது போல இருந்தது அதிலும் அவன் பேசும் வார்த்தைகள் கேட்டு இந்த நொடி கடவுளே என்ன உன் கூட கூட்டிட்டு போக மாட்டியா என கதறி அழ தோணியது அவளுக்கு நான் ரொம்ப நியாயமானவன் இன்னைக்கு இருந்தே உனக்கு சம்பளம் கொடுக்க போறேன் டே டேயெல்லாம் வெளியே பாரு நைட்டு மட்டும் என் கூட கட்டிலில் வேலை பாரு இப்ப என்ன பண்ணு இதெல்லாம் அழகா தொடச்சு கிளீன் பண்ணு பார்ப்போம் ஏன் அங்கு வைக்கப்பட்டிருந்த தண்ணீர் நிரம்பிய கண்ணாடி கிளாஸை கீழே தூக்கி வீசினான் காசி இதெல்லாம் பார்க்க முடியாமல் அங்கிருந்து நகர்ந்து சென்றான் கண்ணுத்தில் வடிந்த கண்ணீரை புறங்கை கொண்டு துடைத்தவள் குனிந்து ஒவ்வொரு கண்ணாடியையும் பார்த்து எடுத்து குப்பையில் போட்டு தண்ணீரை எல்லாம் சுத்தமாக துணி கொண்டு துடைத்தாள் ஹே என கண்களில் திமிருடன் சொடக்கிட்டு அழைத்தான் குரு இவள் மிரச்சியுடன் குனிந்து தலை நிமிராமல் அவன் முன்னே நின்றாள் இதைத் தொடக்கல இங்கே தண்ணி போட்டிருக்கு ஆ தொடைச்சு விடு என அவன் ஷூவை காட்டினான் பாவம் ஒரு நொடி தயங்கி நின்றவள் மெல்ல அவன் முன் மண்டியிட்டு அமர்ந்து கையில் வைத்திருந்த துணி கொண்டு அவன் ஷூவை துடைக்கப் போனாள் ஹே துணியால் அல்ல ஓ சேலையால தொட நிமிராமலே தலையாட்டியவள் அவள் பட்டு சேலை முந்தானை எடுத்து மெல்ல அவன் ஷூவை சுத்தமாய் துடைத்துவிட அவளின் கண்ணீர் துளிகள் அவன் ஷூவில் பட்டு தெரித்தது சில நொடிகள் பேசிவிட்டு தனக்கு முக்கியமான வேலைகள் இருப்பதாய் சிவா கிளம்பிவிட்டான் தூங்கி வழிந்தபடி அவன் கூறி அனைத்திற்கும் ஹும் கொட்டியவள் அவன் கிளம்புகிறேன் என்று சொன்னதும் தான் வேகமாய் பல்லை இழுத்து டாட்டா காட்டி அவனை அனுப்பி வைத்தாள் சரி பத்திரமா இருங்க நான் சீக்கிரமா வந்துருவேன் எனக்காக காத்திருக்காம சாப்பிடுங்க என ஆயிரம் பத்திரம் கூறி புது பொண்டாட்டியை பிரிய மனமில்லாமல் பிரிந்து சென்றான் சிவா அவன் அங்கிருந்து சென்றதுதான் தாமதம் ஒரு நொடி கூட தாமதிக்காமல் உறங்கிவிட்டால் வது சச்ச எக்ஸாமுக்கு கூட நான் இப்படி சீக்கிரம் எழுந்ததில்லையே இனி ஒரு நிமிஷம் கூட பொறுக்க முடியாது தூங்குடி வது என பெட்டில் விழுந்து உறங்கி போனாள் ஹே சந்திரா ஏ சந்திரா எந்திரி அடியே என்னை யாரோ அவளை தட்டி எழுப்பினார்கள் அவ என்ன தூக்கத்திலே எழுப்பியவளை ஓங்கிவிட்டால் ஒரு உதை ஐயோ என எதிரே இருந்த சுமதி சிவாவின் அத்தை மகள் இரண்டு முறை பல்ட்டி கொண்டு போய் விழுந்தாள் அப்பொழுது கூட மகராசி எழவில்லை அவர்கள் வீட்டு வழக்கப்படி அனைவரும் நான்கு மணிக்கு எழுந்து ஐந்து மணிக்கு வீட்டின் நடுவே ஆஜராகி இருக்க வேண்டும் இது ரங்கநாயகியின் கட்டளை இதுவரை அதை யாரும் மீறியதே இல்லை அந்த வீட்டின் முன்னாள் மருமகள்கள் கூட முதலிரவு அன்றி பின்னங்கள் அடிபட ஓடி வந்தது எல்லாம் வேறு விஷயம் அப்படி இருக்கும்போது இந்த வீட்டின் கடைசி மருமகளான நம் ராங்கி பொண்ணு ஏழு மணி ஆகி இன்னும் கீழே வரவில்லை மகாராணி இன்னும் மேல என்ன பண்றாங்க என் பிள்ளையே அஞ்சு மணிக்கு வேலைக்கு போயிட்டான் அவ என்ன இங்க கிழிச்சிட்டு இருக்கா போய் அவளை கூட்டிட்டு வா என ரங்கநாயகி சுமதியிடம் சொன்னார் சுமதிக்கு சிவாவின் மீது கொள்ளை பிரியும் கட்டினால் அவனைத்தான் கட்டுவேன் என சிறு வயது முதல் அவன் மீது வெறியாயிருந்தவள் எப்படியாவது சிவா மனதில் இடம் பிடிக்க வேண்டும் என்று என்னவோ எல்லாம் செய்து பார்த்து விட்டாள் ஆனால் அவன் கடைக்கன் பார்வை கூட அவள் பக்கம் திரும்பியது இல்லை கடைசியாக அத்தையை காக்கா பிடித்தாவது சிவாவை கல்யாணம் செய்யலாம் என ரங்கநாயகி எடுப்பாக இருந்து ரங்கநாயகிக்கு செய்யாத வேலைகள் இல்லை அப்படி இருக்கையில் இப்படி ரங்கநாயகி சிவாவுக்கு வேறு இடத்தில் பெண் பார்த்து கட்டி வைக்கும் போதே எத்தனையோ தடங்களை ஏற்படுத்திய போதும் இன்னொருத்தியை இந்த வீட்டின் மருமகளாக அதுவும் சிவாவின் மனைவியாக எண்ணிக்கூட பார்க்கவில்லை அவளால் கூடிய சீக்கிரம் உன்னை அடிச்சு துரத்திட்டு இந்த சுமதி வருவா என வன்மமாய் சபதம் சூடிக்கொண்டாள் கொண்டாள் வதுவின் மீது டன்கணக்கில் வன்மத்தை வளர்த்து கொண்டாள் சிவாவின் அறைக்கு வந்த சுமதி அங்கே நிம்மதியாய் உறங்கிக் கொண்டிருந்த வதுவை வன்ம பார்வை பார்த்தாள் உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா என் மாமா கூட அதுவும் அவர் பெட்ல படுத்திருப்ப இன்னைக்கு உன்னை என்ன பண்ற பாரடி ஏன் அவளின் உள்ளாடைகளை எடுத்து அங்குமிங்கும் சிதறவிட்டவள் அந்த அறையை நாசம் செய்துவிட்டு வதுவை எழுப்பினாள் அப்பொழுதுதான் நல்ல தூக்கத்தில் இருந்த வது விட்டால் ஒரு உதை இதை அவள் எதிர்பார்க்கவில்லை போலும் ஐயோ என பல்டி அடித்து விழுந்தாள் அவள் கத்திய கத்தில் கீழே இருந்த அனைவரும் பதறி அடித்து மேலே ஏறி வந்தார்கள் முதலில் ஓடி சுமதியின் அன்னையோ மகள் கீழே இடுப்பை பிடித்துக் கொண்டு கிடப்பதைக் கண்டு பதறினார் அடி அடியாத்தே இங்க என்னடி பண்றவ என்ன மகளை தூக்க வந்தார் ஹா வாலிபால் விளையாடுற கேக்குற கேள்விய பாரு இந்த இளவெடுத்தவ என்ன எட்டி உதஞ்சு புட்டாமா எத உன்னே உதஞ்சு புட்டாளா என்ன எக்கோவா நான் சொன்னதையே மறுக்க சொல்ற எம்பிடி தைரியம் அவளுக்கு அவளை என்ன பண்ற பாரு அதெல்லாம் இருக்கட்டும் எங்க மத்தவங்க எல்லாம் காணும் பின்னாடி தாண்டி ஓடி வர்றாங்க அத்தையும் வருதா ஆமா ஆமா அவளுக்கு காளு தான் கொஞ்சம் இழுக்குமே அதனால மெதுவா வருவா என தனியாக இருக்கவும் அவள் இவள் என்று மரியாதை இல்லாமல் பேசினார் ரங்கநாயகியை வராங்களா இதுதான நீ முன்னாடி சொல்லணும் என எழுந்து நின்றவள் மீண்டும் கீழே படுத்துக் கொண்டாள் வாகுவாய் யாத்தே வலிக்குதே என்னை இன்னும் பழமாய் கத்தினாள் சுமதி இவள் சத்தத்தை கேட்டபடி மேலே வந்த ஆனந்தியும் வைதேகியும் கீழே கிடந்த சுமதியையும் அந்த அறையிருந்த கோலத்தையும் அத்துடன் இத்தனை கலவரத்திலும் ஜாலியோ ஜிம்கானா என்பது போல குரட்டை விட்டு உறங்கிக் கொண்டிருந்த வதுவை கலவரமாக பார்த்தாலும் ஏனோ அவர்களையும் தாண்டி வந்த புன்னகையை அடக்க முடியவில்லை அவர்களால் மெல்ல மெல்ல மேலே வந்த ரங்கநாயகி கண்டு மற்றவர்கள் ஒதுங்கி நிற்க சுமதி இன்னும் வீல் வீல் என்று கத்தினாள் ரூம் இருக்கும் நிலை கண்டு முகம் சுழித்த ரங்கநாயகி நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருந்த வதுவை முறைத்து பார்த்தார் இவளை எழுப்பதான சொன்ன எதை தேடிட்டு இருக்க நீ தேடிட்டு இருக்கேனா எழுப்பதான் அத வந்த எழுப்பும் போது அவதான் என்னை எட்டி ஒதஞ்சு போட்டா என கண்ணை கசக்கினாள் இதை கேட்டு பொங்கி வந்த சிரிப்பை அடக்க ஆனந்தியும் வைதேகியும் தான் பெரும்பாடு பட்டனர் அத்தியாயம் இருபத்தி மூன்று பிறந்த வீட்டில் செல்லமாய் வளரும் பெண்கள் புகுந்த வீட்டில் கஷ்டப்படுவதும் புகுந்த வீட்டில் சந்தோஷமாய் இருக்கும் பெண்கள் பிறந்த வீட்டில் கஷ்டப்படுவதும் என ஏதோ ஒரு வழியில் பெண்கள் தனது வாழ்நாளில் பாதி நாட்கள் கஷ்டப்பட்டே ஆக வேண்டும் போலும் பிறந்தது முதல் கஷ்டத்தை காணாமல் செல்லமாய் வளர்ந்தவள் சந்திரா ஏனோ நேற்று முதல் தனது வாழ்க்கை முற்றிலும் மாறிப்போனதோ இனி இதுதான் என் வாழ்க்கையா என்னை காப்பாற்ற தந்தை வரமாட்டாரா என பல்வேறு யோசனைகள் அவளை சுற்றிக்கொண்டே தோட்டத்தில் இருந்த செடிகளுக்கு தண்ணீர் விட்டவள் வாசல் பக்கம் யாரோ ஒரு பெண்ணின் அலறல் சத்தம் கேட்டு பைப்பினை மூடிவிட்டு மெல்லமாய் முன்னே வந்து பார்த்தாள் கேட்டின் வெளியே நடுத்தர வயது பெண் ஒருவர் நின்று கொண்டிருந்தார் அவர் கட்டியிருந்த பூனம் சேலையில் போடப்பட்டிருந்த பல ஓட்டைகள் கூறியது அவரின் ஏழ்மை நிலவரம் கழுத்தில் தொங்கிய மஞ்சள் கிழங்கை தவிர அந்த சுமங்கலி உடம்பில் பொட்டு தங்கமில்லை ஐயோ தம்பி என் புருஷனை பிடிச்சி வச்சுக்கிட்டு இப்படி அநியாயம் பண்றீங்களே நாலு பொட்ட பிள்ளைய வச்சிருக்கேன் ஆம்பளை இல்லாம வர்றவன் போறவெல்லாம் தப்பா பேசுறானுவ தப்பா பாக்குறானுவ பாவம் தம்பி அவரு அப்பாவி உங்க காலில் விழுகுற அவரை விட்டுருங்க கண்ணீர் விட்டு கதறினார் ஹே இந்தாமா எதுக்கு இங்க வந்து ஒப்பாரி வைக்கிற அண்ணன் தூங்கிட்டு இருக்கு கத்தி எழுப்பி விட்டுறாத பெசாம போறியா இல்லையா அங்கு வந்து அடியால் ஒருவன் பொறுமையாக எடுத்து சொன்னான் தம்பி என் புருஷன உங்க ஆளுங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி வட்டி பணம் தரலைன்னு சொல்லி இழுத்துட்டு போனாங்க ரெண்டு நாள் ஆகி போச்சு ஆனா இன்னும் அந்த மனுஷன விடல தயவு செஞ்சு விட சொல்லுங்க தம்பி ஹே இந்தாமா அதெல்லாம் அப்புறம் வந்து பேசு இல்லைன்னா குடோன் பக்கம் ஆஃபீஸ் பக்கம் வா வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிருக்கோம்ல அங்கேயும் வந்தேன் தம்பி ஆனா உங்க ஆளுங்க என்ன உள்ள விட மாட்டேங்கிறாங்க ஆமா பணம் கொண்டு வந்தாதான் விடுவோம்னு சொல்லிட்டோம் பின்ன திரும்ப திரும்ப வந்து ஒப்பாரி வச்சா என்ன பண்றது இங்க பாருமா நானாவது பொறுமையா சொல்றேன் குரு அண்ணன் வந்து அதுக்கு தான் சொல்றேன் பேசாம போய் பணத்தை ரெடி பண்ற வழியை பாரு சந்திராவிற்கு ஓரளவுக்கு புரிந்தது அந்த பெண் இவர்களிடம் பணம் வாங்கி இருக்கிறார் அதற்கு வட்டி கட்டாமல் விட்டதால் அவர் கணவனை பிடித்து வைத்து உள்ளார்கள் என்று அப்போ இவங்க வட்டிக்கு வர்ற வேலை பாக்குறாங்களோ ஒருவேளை நம்ம வீட்டுல யாராவது இவங்க கிட்ட கடன் வாங்கி அதை திருப்பி கொடுக்கலையோ அதுக்காக இவன் நம்மள தூக்கிட்டு வந்திருப்பானோ என எண்ணிக்கொண்டாள் நாலு புள்ள வச்சிருக்கேன் தம்பி ஒருவேளை சோத்துக்கே திண்டாடுறேன் இதுல கட்டி கொடுத்த இடத்துல இருந்து அதை வாங்கிட்டு வா இதை மூத்த பிள்ளைய வரட்டி வர்றாரு வழியையும் கூறி கண்ணீர் வடித்தார் அவர் நிலை கண்டு கல் கூட கண்ணீர் வடிக்கும் போல ஆனால் அங்கு உடலை வளைத்து நெளித்து லுங்கியுடன் வெளியே வந்த அந்த ஆரடி முருடனும் சற்றும் மனம் இறங்குவது போல தெரியவில்லை அப்படி சோத்துக்கே திண்டாடுறவங்க பொண்ண சீர்சனத்தையோட வசதியா கட்டி கொடுக்கணும் புல் ஆசைப்பட்டுருச்சுன்னு சொல்லி என் கால்ல விழுந்து கை நீட்டி கடன் வாங்கிருக்க கூடாது என்ற சத்தம் கேட்டு அனைவரும் சத்தம் வந்த திசையை நோக்கி திரும்பி பார்த்தார்கள் குருதான் அந்த அதிகாலை நேரம் வெறும் லுங்கியும் வெள்ளை பனியனும் அணிந்து கையில் சிகரெட்டை பிடித்தபடி வெளியே வந்தான் வந்தவன் அங்கு இவ்வளவு நேரம் அந்த பெண்ணிடம் பேசிக் கொண்டிருந்தவனின் கன்னத்தில் ஓங்கி விட்டான் ஒரு அறை எத்தனை தடவை சொல்லிருக்க நான் தூங்கும் போது எந்த சத்தமும் வரக்கூடாதுன்னு நான் அவங்கள போகத்தானே சொன்னேன் அவங்க போகல ஏன் அவன் பவ்யமாய் சொன்னான் போகலனா கழுத்த புடிச்சு வெளியே தள்ள வேண்டியதானே இல்லனா நம்ம டைகர் அவுத்து விட வேண்டியதானே என கொஞ்சமும் நெஞ்சில் ஈரம் இல்லாமல் பேசினான் குரு தம்பி என் புருஷனை இழுத்து விட்டபடி தென்னாவட்டாய் சொன்னான் குரு தம்பி அவர் அப்பாவி அவரை விட்டுருங்க தம்பி நான் எப்படியாவது உங்க பணத்தை கட்டிடுவேன் நாங்க இம்பிட்டு நாளா தானே கொடுத்தோம் ஏதோ ரெண்டு மாசம் கொஞ்சம் பணம் நெருக்கடி தம்பி அதனாலதான் கொடுக்க முடியாம போச்சு அதெபடி என்கிட்ட வாங்குன காசுக்கு மட்டும் ரெண்டு மாசமா வட்டி கட்ட முடியல ஆனா அந்த வட்டி கிட்ட வாங்குன காசுக்கு மட்டும் ரெண்டு மாசம் ரொம்ப கரெக்டா உன் புருஷன் வட்டி கட்டிருக்கான் சந்தேகமாய் பார்த்தேன் தம்பி அவர் பணம் தரலன்னு சொல்லி என் மக கையை பிடிச்சி இழுத்துட்டாரு தம்பி எங்ககிட்ட பணம் காசு இல்லைன்னா கூட எங்ககிட்ட இருக்க பெரிய சொத்துமான மரியாதை தான் அதுவும் போயிடக்கூடாது இன்னும் நாலு பொட்டப்புள்ள வச்சிருக்கோமே அவங்களையும் கரையேத்தி ஆகணுமே அதனால தெரிஞ்சவங்க கிட்ட கொஞ்சம் கை மாத்தா வாங்கி தான் தம்பி அவங்க கிட்ட கொடுத்தோம் ஓ உன் பொண்ணு கைய இழுத்தா தான் பணம் கொடுப்பீங்களா இம்புட்டு நாள் இது தெரியாம போச்சே சரி இன்னைக்கு எங்க பசங்க ரெண்டு பேரை உன் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிற நீ உன் மகளை காட்டு என அவன் அடுத்த வார்த்தை பேச முன் இரண்டையும் பொத்தி கொண்டு அவர் கண்ணீர் மல்க கத்தினார் தம்பி அவனுங்க கிட்ட பணத்தை கொடுத்து அனுப்புன்னு சொல்ல வந்த தப்பா புரிஞ்சுகிட்டா எப்படி என குரு சிரிப்பதை கண்டு அங்கிருந்த அனைவரும் சிரித்தார்கள் இதையெல்லாம் பார்க்க முடியாமல் சந்திராவிற்கே கண்கள் கலங்கி விட்டது குருவை அவள் விழிகள் அருவருப்பாய் நோக்கியது இவ்வளோ கேவலமானவடா இவ இவ அம்மா வயசு இருக்கும் இப்படி கும்பிட்டு கதறாங்க கொஞ்சம் கூட இருக்கமே இல்லாம பேசுறான் சரிங்க தம்பி சரிங்க நீங்க இருக்கப்பட்டவங்க நாங்க இல்லாதவங்க நல்லா சரிங்க கை நீட்டி காசு வாங்கி போட்டோம் எல்லாம் கேட்டுதான் ஆகணும் எங்க தலையெழுத்து ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க பணம் இன்னைக்கு இருக்கோ நாளைக்கு போகும் ஆனால் மனுஷத்தன்மை என்னைக்கும் இருக்கணும் மத்தவங்க கண்ணீர்ல வர பணத்தை வச்சு நீங்க நல்லா வாழ்ந்துட முடியாது வேதனையுடன் சொன்னார் ஐயோடா அப்ப என்கிட்ட கை நீட்டு காசு வாங்கிருக்க கூடாது அப்ப நீயும் உன் புருஷனும் கால்ல விழுந்து கெஞ்சி வாங்கி உன் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணும்போது தெரியல அதெல்லாம் மனசு தாங்காம பேசிட்ட என் புருஷனை மட்டும் விட சொல்லுங்க தம்பி இன்னும் ரெண்டு நாள்ல என் தலைய அடமான வச்சாவது உங்க காசு கொடுத்துர்ற அவர் கடைசியாக மன்றாடி கேட்டார் சும்மா மொக்க போடாத வேணும்னா உனக்காக ஒரு ஆஃபர் ஓ ரெண்டாவது பொண்ணு காலேஜ் போதாமே அதை கொண்டு வந்து இங்க விடு என ஒரு மார்க்கமாய் சொன்னான் அட கணக்கு எழுத ஓம் அவளும் கணக்கு பண்ணட்டும் நாங்களும் அவளை கணக்கு பண்றோம் பண்ணுறோம் அவன் நக்கலாய் சொன்னான் மகளை பேசியதுமே தாய்க்கு கோபம் வந்தது டே பொறிக்கப்பயிலே யார பார்த்து என்ன சொன்ன போ நாங்க கஞ்சிக்கு வழி இல்லாம இருக்கலாம் ஆனா உடம்ப வித்து பொழைக்கிறவங்க இல்ல என்ன ஆனாலும் நாளைக்கு உன் பணத்தை மூஞ்சில விட்டு எரிஞ்சுட்டு என் புருஷனை கூட்டிட்டு போற பணம் இருக்குதுன்னு ரொம்ப ஆடாதரா உன் ஆனவெல்லாம் சீக்கிரமே அழிஞ்சு போயிடும் பொம்பளை பிள்ளைங்க உனக்கு கிள்ளுக்கிற மாதிரியா சி நீ ஒரு பொம்பளை வயிற்றுல தானே பிறந்த எழுதி வச்சுக்கோ பொம்பளைங்கள கேவலமா பேசுற ஓ வாய் அழுகி போகும் ஒருவேளை சோறு அள்ளி திங்க முடியாம உன் கை காலு நொண்டியா போகும் எந்த பொம்பளை தப்பா பேசுறியோ அந்த பொம்பளை கையால தான் நீ கஞ்சி வாங்கி குடிக்கற நிலைம வரும் அன்னைக்கு நீ பண்ண பாவத்தெல்லாம் போக்க வழி தெரியாம குடிக்கற கஞ்சி உள்ள போகாம காசி போய் பாவத்தை கழுப்போமா ராமேஸ்வரம் போய் பாவத்தை கழிப்போமானு நொந்து சாவ ஏன மண்ணே வாரி இரைத்தார் நீ நல்லா இருக்க மாட்ட நல்லாவே இருக்க மாட்ட வயிறெறிஞ்சு சொல்றேன் என்ன சாபம் விட்டு சென்ட்ஷர் இப்ப அவளை எழுப்ப போறீங்களா இல்லையா என ரங்கநாயகி அனைவரையும் முறைத்து பார்த்தார் நாமாட்ட யார அவ கிட்ட உதவாங்கிறது என அனைவரும் பம்மினார்கள் ஓ சரி அவளை எப்படி எழுப்பணும்னு எனக்கு தெரியும் ஹே சுமதி பாத்ரூம்ல போய் ஒரு பக்கெட்ல தண்ணி புடிச்சிட்டு வா ஹ உன்னை குளிப்பாட்ட கேள்வி கேட்காம சொன்னத போய் செய் சரித்த என்ன நொண்டி நொண்டி கொண்டு போய் அவள் ஒரு பக்கெட் முழுவதும் தண்ணீர் பிடித்து கொண்டு வந்து ரங்கநாயகி முன்னே வைத்தாள் அப்படியே தூக்கி அங்க தூங்கிக்கிட்டு இருக்க மகாராணி மேல ஊத்து என கட்டளை போட்டார் அத்த புது பொண்ணு என ஆனந்தி பம்மி கொண்டு சொன்னாள் ஓ வீட்டுக்கு புதுசா ஒருத்தி வந்ததும் என்ன எதிர்த்து பேசுற அளவுக்கு தைரியம் வந்துருச்சா யாரு அவ சொல்லி கொடுத்தாளா ஐயோ இல்லத்த என வேகமாய் தலையாட்டியவள் அமைதியாய் தலையை குனிந்து கொண்டாள் என்ன உன்கிட்ட சொன்னது கேட்டுச்சா இல்லையா ஹா ஊத்து சுமதி பக்கெட் எடுத்து கையில் வைத்து கொண்டு அங்கு குழந்தை போல் குரட்டை விட்டு உறங்கிக் கொண்டிருந்த வதனாமேல் அப்படியே ஊத்திவிட பாவம் தண்ணீரில் சொத சொத என நனைந்தபடி அந்த வீட்டின் புது மருமகள் ஐயோ என பதறி கொண்டு எழுந்து அமர்ந்தால் வது கப்பம் அவனே எவனா அது தனி ஊத்துனது என மானவரியாக திட்ட வாய் எடுத்தவள் அங்கு படையெடுத்து நின்ற மொத்த குடும்பத்தையும் கண்டு அப்படியே ஜெர்க் ஆனாள் இவனுங்க எல்லாரும் இங்கே நின்று எதுக்கு நம்மளும் ஜூம் பண்ணி பார்த்துட்டு இருக்கானுங்க என முழுதும் நனைந்தபடி அங்கிருந்த அனைவரின் முகத்தையும் முற்று பார்த்தாள் வது என்ன மகாராணி நல்லா தூங்கியாச்சா தூக்கம் போதுமா என ரங்கநாயகி நக்கலாய் மாமியாரே காலையில குளிப்பாட்டி எழுப்பி விடுற அன்பான மாமியார் யாருக்கு கிடைக்கும் ஆனா எனக்கு கிடைச்சிருக்குண்ணா போன ஜென்மத்துல ஏதோ பெரிய புண்ணியம் பண்ணிருக்க என்று பேசி கண்டு அங்கிருந்த அனைவரும் அவளை வினோதமாய்தான் பார்த்து வைத்தனர் ரங்கநாயகி செய்த வேலைக்கு அந்த இடத்தில் வேறு ஒருத்தியாக இருந்தால் ஒருவேளை கத்தி கூப்பாடு போட்டிருப்பாள் இல்லை அழுது அம்மா வீட்டுக்கு போன் போட்டிருப்பாள் ஆனால் இவள் ஒரு புரியாத புதிராக அல்லவா இருக்கிறாள் ஹேய் என்ன கத்தினார் ரங்கநாயகி ஏய் சரத்குமார் படம் தானே அட உங்களுக்கும் அந்த படம் பிடிக்குமா மாமியாரே எனக்கும் பிடிக்கும் நேத்து கூட கேடி போட்டிருந்தானுங்க அதுலயும் நம்ம தல வடிவேலன்னா சும்மா காமெடி தெரிக்க விட்டுட்டாரு நான் விழுந்து விழுந்து சிரிப்பேன் அதுலயும் அந்த ரெண்டு நமிதா காமெடி வேற லெவல் என்ன வது சிரித்து வைத்தாள் நான் யாரு தெரியுமா ரங்கநாயகி பொங்கி விட்டார் ஹடடா நம்ம தெலுங்கு பட டப்பிங் இந்த டிவி காரனுங்க டப்பிங் பண்றேன்னு சொல்லி படப்பேற காமெடியா வச்சு விட்டுருவானுங்க நான் யாருன்னு தெரியுமா சரியான டப்பிங் படம் ஹீரோ சுண்டு விரல் பட்டு வில்லன் ரெண்டு ஊரு தள்ளி பறந்து போய் விழுவான் பாருங்க அந்த ஃபைட்டுக்கு நான் அடிமை என மீண்டும் சிரித்தால் இதை கேட்டு சத்தியமாய் அங்கிருந்து அனைவருக்கும் சிரிப்பு வந்து விட்டது யாருசாமி நீ என்பதை போல் அத்தியாயம் இருபத்தி நான்கு மனிதன் என்றால் துளையாவது ஈவை இறக்கம் என்று ஒன்று மனத்தில் இருக்கும் ஆனால் இப்படி ஒரு இரக்கம் இல்லாத கல் இப்பொழுதுதான் சந்திரா பார்க்கிறாள் ஒவ்வொரு முறை இதேபோல் அவள் அப்பாவிடம் பணம் வாங்கி செல்பவர் பணம் திருப்பிக் கொடுக்க முடியாமல் அவதிப்படும் போதும் தனது அப்பா தனக்கு மட்டும் நல்ல மனிதர் போலும் மற்றவர்களுக்கு அவர் பெரிய கொடுமைக்காரர் போலும் என எண்ணிக்கொள்வாள் ஆம் அம்மையப்பன் ஒன்றும் நல்லவரோ இரக்ககுணம் கொண்டவரோ இல்லைதான் ஆனால் இவ்வளவு கொடுமைக்காரர் இல்லை என எண்ணிக்கொண்டாள் பாவம் சந்திராவுக்கு அவரின் இன்னொரு கொடுமைக்கார குணம் தெரியாமல் போனது தன் தந்தையை விட இவன் மிகவும் மோசமானவன் என எண்ணிக்கொண்டாள் அந்த ஜெர்மனி ஹிட்லர் கூட கொஞ்சம் இறக்கப்பட்டிருப்பார் போல ஆனா இவ அதை விட என முகம் சுளித்தவளின் என்ன ஓட்டத்தை பத்தடி தள்ளி நின்ற போதும் சரியாக கணித்து விட்டான் குரு அவன்தான் வில்லாதி வில்லன் ஆகிற்றே நான் ஒரு கேடு கெட்டவன் நினைச்சியோ ஏன் சரியாக அவள் மனதில் நினைத்ததை கணித்து விட்டதும் அவள் முகம் ஒரு நொடி அதிர்ச்சியில் விரிந்தது ஹோ அப்ப நினைச்சிருக்க ஆமா நான் கேட்டவன் அதுவும் கேடு கேட்டவன் தான் அதுக்கு பெண்ண சந்திரா எதுவும் பேசாது அமைதியாய் தலையை குனிந்து கொண்டாள் நான் பேசும்போது என் முகத்தை பார்த்து பேசணும் எனக்கு இப்படி தலை குனிச்சு அப்புறம் பின்னாடி குத்துற பொண்ணுங்கள பார்த்தாவே ஆகாது அதனால நான் பேசும்போது என்ன பார்த்து பேசணும் சந்திரா மெல்ல தலை நிமிர்ந்தாள் அதென்ன ஏதோ பெரிய அமைதியின் சிகர மாதிரி நடிக்கிற பெரிய நடிப்புக்கார தாண்டி நீ சந்திராவுக்கு ஒன்னும் புரியவில்லை நான் எதுக்கு நடிக்கணும் உன்ன மாதிரி பொண்ணுங்கள பத்தி எனக்கு தெரியாதா எல்லா வேலையும் பண்ண வேண்டியது அப்புறம் முகத்தை உம்முன்னு வச்சுக்கிட்டு நல்லவ மாதிரி நடிச்சு பசங்களை ஏமாத்த வேண்டியது கேடுக்கிட்டவங்க தானே நீங்க தன்னை பேசியிருந்தால் கூட அவளுக்கு கோபம் வந்திருக்காது போலும் அனைவரையும் அவன் தவறாக பேசியதும் சந்திராவிக்கே சொல் என்று கோபம் எட்டி பார்த்தது என்ன தெரியும் உங்களுக்கு பொண்ணுங்கள பத்தி நாங்க எப்பவுமே உங்க காலு கீழே இருக்கணும்னு தானே நீங்க நினைப்பீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பொண்ணுங்க

பார்த்தவனுக்கு அப்பொழுதுதான் ஞாபகம் வந்தது அவளை இங்கு அழைத்து வந்து இருபத்தி நாலு மணி நேரம் கடந்து விட்டது தான் எவ்வளவு அசிங்கப்படுத்திய போதும் அமைதியாக இருந்தவள் இப்பொழுது பெண்களைப் பற்றி பேசியதும் அவள் பேசிய வார்த்தைகளும் அதை திக்கி திக்கி பேசி முடிக்கும் போது கடைசியாக அவள் வெளிவோரும் எட்டி பார்த்த கண்ணீர் துளியும் ஏதோ கூற வருவது போல இருந்தது அதை பொறுமையாக உணர்ந்திருந்தால் எல்லாம் சரியாக இருக்கலாமோ என்னவோ ஆனால் காலம் அவனுக்கும் அவளுக்கும் வேறு விதமாய் அழைப்பு விடுத்து அழைத்து செல்லும் பொழுது அதை யாரால் தடுக்க இயலும் கோவத்தில் புத்தி இழக்கிறான் என்னடி திக்கி திக்கி பேசுனா உனக்கு ஐயோ பாவம் பாப்பேன் நினைச்சியா நீ அனுபவிக்கணும் நிறையா அனுபவிக்கணும் அதுவரை விடமாட்டேன்டி உன்ன என்னை விட்டுருங்க நீ என் விழுந்து கதறணும் அப்ப நான் உன்னை பார்த்து சிரிக்கணும் நடக்கும் எல்லாமே நடக்கும் என அவள் கூந்தலை பின்னால் பிடித்து அவன் முகத்திற்கு அருகே இழுத்தான் இருவருக்கும் இடையே நூலளவு இடைவெளியே இருந்தது அவன் கூறிய விதத்தில் உள்ளுக்குள் மரணபீதி எழுந்தாலும் அவள் வெளியே மெல்லிய புன்னகை ஒன்றே சிந்தினாள் காற்ற இந்த குரு யாருன்னு சீக்கிரம் காட்டுற ஓ ஓ உங்களுக்கு பணம் பணம் தான வேணும் அவள் திக்கித் திக்கி கேட்டு முடித்தாள் இப்ப எதுக்குடி திக்கித் திக்கிப் பேசி சீன் போடுற இ எனக்கு பயமும் பதட்டமும் வந்தா நான் அப்படித்தான் தி தி திக்கிப் பேசுவ பொய் சொல்றியா எனக் குரு ருத்ரமாய் அவளை முறைத்தான் இ இல்ல உ உ உ என்ன நினைத்தானோ அவள் முடியை பற்றியிருந்து அவன் கையை விளக்கிக் கொண்டான் சூடா ஒரு டீ போட்டு எடுத்துட்டு வா என அலையன முகத்தில் விழுந்த முடியை செலுப்பிக் கொண்டு ஒரு கையால் லுங்கியை மடக்கிக் கட்டியபடி வேக எட்டுகளுடன் அவன் அரை நோக்கி நடந்தான் அவன் சென்றதும் தான் பாவம் சந்திராவுக்கு நிம்மதியாக மூச்சுவிட முடிந்தது மூச்சை இழுத்துவிட்டு தன்னை ஆசுவாசிப்படுத்திக் கொண்டவள் கிச்சன் சென்று மணக்க மணக்க இஞ்சியையும் ஏலக்காய் இரண்டையும் தட்டி போட்டு டீ ஒன்றை கொண்டு அவன் அரை நோக்கி சென்றாள் அவனுக்கு வாய்க்கு ருசியாய் ஆக்கி போட்டால் நிச்சயம் பாவம் பார்த்து தன்னை விட்டு விடுவான் என எண்ணிக்கொண்டால் போலும் இவள் கேவலமாய் சமைத்து போட்டால் கூட இவள் சமையல் பிடிக்காமல் இவள் கழுத்தை பிடித்து வெளியே தள்ள வாய்ப்பு உண்டு புள்ளைக்கு தெரியல அவனுங்களை பத்தி அவனுங்களே கஞ்சிக்கு செத்து சோரன் எழுதியிருக்க பேப்பரை பார்த்தாலே பாஞ்சிருவானுக்கு போல அவனுங்களுக்கு வக்கனை ஆக்கி போட்டேன்னு வை நீ கெஞ்சி கதர்னாலும் உன்னை விடவே மாட்டாங்க செல்லம் சந்திராவும் சமைத்து இவர்களை மடக்கி இங்கிருந்து எஸ் ஆக வேண்டும் என்ற எண்ணத்தில் சுட சுட இஞ்சி டீயினை போட்டுக்கொண்டு மாடிக்கு சென்றவளுக்கு பாவம் அவன் அறை எது என தெரியாமல் அங்கிருந்த பல அறைகளைக் கண்டு பேந்த பேந்த முழித்துக்கொண்டு நின்றாள் அவள் வீடே மிகப் பெரியது ஆனால் இவன் வீடு அதைவிட பெரிதாய் அல்லவா இருக்கிறது இப்போ எப்படி நம் அவர் ரூம் கண்டுபிடிக்கிறது எனப் புரியாமல் அங்கும் இங்கும் வெளிகளை உருட்டிக்கொண்டு நிற்கும் நேரம் ஆஜானு பாகுவான வாகுவுடன் ஒருவன் கையில் துப்பாக்கி எடுத்துக்கொண்டு அந்த பக்கம் சென்றான் பேசாமவர்கிட்ட கேப்போ அண்ணா அண்ணா என்று அழைத்தாள் அவன் அதை கேட்டும் கேட்காதது போல சென்றான் மீண்டும் அழைத்தாள் அவள் என்ன என்றான் முகத்தை உறென்று வைத்துக்கொண்டு பாவம் சந்திரா சத்தியமாய் பயந்தே விட்டாள் அதற்கு பிறகு வார்த்தைகள் திக்கி திக்கித்தான் வந்தது வ வந்து அவரு ரூம் என் அவள் திக்கி திணறி கேட்டாள் எதா என மீண்டும் கத்தினான் கொஞ்சம் கொஞ்சம் வந்த பேச்சும் அதற்கு மேல் அவளுக்கு வரவில்லை அவன் பீட்டர் குருவின் ஒரு பாதி காசி என்றால் இன்னொரு பாதி இவன் குருவுக்கு மிகவும் நெருக்கமானவன் ஆனால் எப்பொழுதும் அரை கிலோ மிளகாய் தின்றது போலவே சுற்றி கொண்டிருப்பான் பேசுவது என்றால் என்னவென்று கேட்கும் ரகம் இவன் இங்கென்ன பண்ணிட்டு என்று சத்தம் கேட்டு பட்டென திரும்பியவள் அங்கே நின்று குருவை கண்டதும் தான் மூச்சே வந்தது சிறுத்தைக்கு புளியே மேல் என்று எண்ணினாலோ என்னவோ வேகமாய் காஃபி கப்புடன் குருவின் பின்னால் போய் நின்று கொண்டாள் குருவுக்கு அவள் செய்கை புரியவில்லை பீட்டரோ அவளை ஏகத்திற்கும் முறைத்தபடி நின்று கொண்டிருந்தான் அதற்கான அர்த்தம் ஒன்றுதான் அவன் பின்னாடி போய் ஒளிர அப்ப அவன் மட்டும் நல்லவனா என்ன என்பதே அதற்கான அர்த்தம் இதற்கு மேல் இங்கு நின்றால் பிரஷர் எகிரிவிடும் என்று வேகமாய் அங்கிருந்து விலகி சென்றார் ரங்கநாயகி அவர் போனதும் அவர் பின்னாடியே கொடுக்கு போல சுமதியும் அவள் அம்மாவும் சென்றார்கள் மிச்சம் அங்கு ஆனந்தி வைதேகி பது மட்டுமே இருந்தார்கள் இவ்வளவு நேரம் வது முகத்தில் இருந்த இலகு தன்மை மாறியது உங்க வீட்ல தண்ணி ஊத்தி தான் புது மருமகளை வரவேப்பீங்களா சத்தியமாய் அவள் காமெடியாய் கேட்கிறாளா இல்லை கோபமாய் கேட்கிறாளா என்று இருவருக்கும் புரியாமல் இருவரும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டார்கள் உங்களை தான் கேட்கிறேன் தூங்கிட்டு இருக்கவங்க மேல இப்படித்தான் தண்ணி ஊத்தி எழுப்பி விடுவீங்களாக்கா சற்று கோபமாக கேட்டாள் வந்து நாங்க எவ்வளவோ சொன்னோம் தேவி ஆனா அத்தைக்கு லேட்டா இருந்துருச்சா பிடிக்காது அதனால்தான் அவங்க இப்படி பண்ணிட்டாங்க நாங்க எதுவும் பண்ணல தேவி அக்கா என்ன பார்த்தா பூச்சாண்டி மாதிரி இருக்கா இருவரும் இல்லை என்று தலையாட்டினார்கள் பின்ன எதுக்கு பயந்து பயந்து பேசுறீங்க நீங்க ரெண்டு பேரும் இதை பண்ணலன்னு நல்லா தெரியுது தப்பு பண்றவங்க முகத்தை பார்த்ததும் எனக்கு தெரிஞ்சிடும் அதனால நீங்க பயப்படாதீங்க சரி தேவி அத்தை ஏதோ தெரியாம பண்ணிட்டாங்க நீ எதையோ மனசுல வச்சுக்காத இனிமே சீக்கிரம் எழுந்திரிச்சிடு அப்புறம் இங்க நடந்ததை பத்தி தப்பி தவறி கூட உங்க வீட்டுல சொல்லிடாத அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் அத்தையை மட்டும் எதிர்த்து பேசுறாத அவங்களுக்கு பிடிக்காது என்னை இருவரும் மாறி மாறி சொல்லிக் கொண்டிருந்தார்கள் சரி என்பது போல தலையாட்டியவள் அவர்கள் அங்கிருந்து சென்றதும் வேகமாக பாத்ரூம் நோக்கி ஓடி சத்தம் போட்டு கத்தினாள் கூழ்வது கூழ்டிவது கூழ்வது கூழடிவது இங்கிருந்து அப்பா அம்மாவை காப்பாத்துறவருக்கும் முட்டாள்தனமா நடந்துக்காத பொறுமையாரு அந்த அம்மையப்பா மோசமானவரு நீ அவரை விட புத்திசாலின்னு உன் செயல் மூலமாதான் காட்டணும் என வேறு வழி இல்லாமல் கோபத்தை அடக்கி அப்படியே குளித்து முடித்து வெளியே வந்தாள் மறந்து போய் சுடி அணிந்தவளுக்கு பாதி தூரம் வந்த பிறகுதான் சேலை அணிய மறந்துவிட்டோம் என்பது புரிந்தது இதுக்கு வேற அந்த கொரிலா திட்டம் பேசாம மாத்திட்டு வந்துருவோம் என வேகமாக அரை நோக்கி ஓடியவளுக்கு பாவம் இதற்கு முன் சேலை அணிந்து பழக்கம் இல்லை என்பதால் எப்படி சேலை கட்ட வேண்டும் என்று தெரியவில்லை யூடியூப் பார்த்தாலும் அவளுக்கு சரிவர கட்ட வரவில்லை எவன்டா அந்த சேலை கண்டுபிடிச்சது என கடுப்பாய் அவள் பல்லை வழியாக்கிய நேரம் மனைவியை பார்க்காமல் இருக்க முடியவில்லை போலும் புதுமா பிள்ளைக்கு ஏதோ மறந்து வைத்து விட்டேன் எடுக்க வந்தேன் என்ற சாக்கில் சிவா பட்டன கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்தான் அங்கு அவன் ஆசை மனைவி பிளவுஸ் மற்றும் பாவடி அணிந்து சேலையுடன் போராடி கொண்டிருப்பதை கண்டதும் ஒரு நொடி அப்படியே அவனுள் பல வேதியியல் மாற்றங்கள் உண்டானது பாவம் அதை அடக்க வழி தெரியாத அந்த சாமியார் நொந்துதான் போனான் வந்து தப்பான நேரத்துல வந்துட்டங்க ஏன் அவன் கதவை சாத்த போன நேரம் அவனை அழைத்தால் வது மிஸ்டர் லிங்கம் என சத்தம் கேட்டு ஒரு நொடி அவன் உடலில் ஒருவித உணர்வு பொங்கி எழுந்தது இதுவரை யாரும் அவனை அப்படி அழைத்ததே இல்லை அவள் ஒவ்வொரு முறை அவனை அப்படி அழைக்கும் பொழுதும் அவனுக்கு அது பிடித்திருந்தது ஆபத்துக்கு பாவம் இல்லை என எண்ணிக்கொண்டவள் அவனிடம் உதவி கேட்டாள் வந்து எனக்கு எனக்கு சேலக்கட்ட ஹெல்ப் பண்ண முடியுமா என் கையில அடிபட்டுருக்குல அதனால சிரமமா இருக்கு மிஸ்டர் லிங்கம் ஹடடா யார்தான் வேண்டாம் என்று மறுப்பார் இப்படி ஒரு வாய்ப்பை அவன் உள்ளே குத்தாட்டம் போட்டவன் இருந்தும் மெல்ல மறுப்பது போல நடித்தான் வேணுனா நீங்க யாராவது வர சொல்லட்டுமா ஏனோ ஒரு மாதிரியாக இருந்தது அவனுக்கு அவன் கட்டுப்பாட்டினையும் மீறி அத்து மீறி விடுவோமோ என்று உணர்ச்சிகளை அவ்வளவு எளிதில் வெளிக்காட்டி விடமாட்டான் சிவா இருந்தும் ஒரு முன்னெச்சரிக்கைதான் இல்ல வேணா அவங்க வேலையா இருப்பாங்க சோ நீங்க ஹெல்ப் பண்ணுங்க சிவாவுக்கு அது பிடித்திருந்தது அவர்களை விட அவன் மீது எவ்வளவு நம்பிக்கையும் உரிமையும் இருந்தால் நீங்களே ஹெல்ப் பண்ணுங்க என்று கேட்பாள் அதை தொளியும் என்னில்லை போலும் ஏதோ பல நாள் பழகிய காதலன் போல அத்தனை உரிமையுடன் அவனிடம் உதவி கேட்டு நின்றாள் ஏனோ அது அவள் மனதில் தவறாகவும் படவில்லை போலும் பாவம் சிவாவுக்குத்தான் கூச்சமும் வெக்கமும் பிடுங்கி தின்றது அவளோ ஒரு பக்கம் தலவினை அள்ளி போட்டு இன்னொரு கையால் ஒரு பாதி சேலையை பிடித்தபடி நின்று கொண்டிருந்தாள் இன்னைக்கு கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புற கதை பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க அப்படியே வீடியோவை லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க இந்த கதையோட தொடர்ச்சி அடுத்த வீடியோல வரும் அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஆர்ஜி மோனிகா